Tube Tamil வணக்கம். ரஷ்யாவில் போக்குவரத்து அமைச்சர் மரணம் கொலையா தற்கொலையா தெரியவில்லை. உதவி போக்குவரத்து தலைவர் திடீரென விழுந்து இறந்தார். என்ன நடைபெற்றது தெரியவில்லை, மர்மமாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அரசியல் சமுதாய பொருளாதார வரலாற்றில் ஏற்கனவே காலகாலமாக நடைபெறுகின்ற நிகழ்வுகளின் தொடர்ச்சி முடிவடையாமல் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த மர்மங்கள் என்ன? ரஷ்ய அதிபரை இனி நம்பி பயனில்லை, அவர் இந்த போரை தொடரவே விரும்புகின்றார். எனவே தான் மிகுந்த கவலை அடைந்திருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. உக்ரைனுக்கு ஆயுதங்கள் தர முடியாது என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இனி வேறு வழியில்லை, ரஷ்ய அதிபரனுடைய கொள்கையில் இருந்து அவர் மாற முடியாத பின்னணி காரணங்கள் இருக்கின்றன, எனவே உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குங்கள் என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யாவின் அகமும் புறமும் அமெரிக்காவினுடைய அகமும் புறமும் மோதுகின்ற செய்திகளினுடைய தொகுப்பு. ரஷ்யாவில் இப்பொழுது மயிர் கூச்செறியும் மரணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவைகள் கொலைகளா தற்கொலையா என்று கூற முடியாத அளவிற்கு மரணங்கள் விழுந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது, நேற்று ரஷ்யாவினுடைய போக்குவரத்து அமைச்சர் இவருடைய பதவியை ரஷ்ய அதிபர் பறித்தார். அதன் பின்னர் அவருடைய மரணம் நடைபெற்றிருக்கின்றது. தற்கொலை என்று வந்த செய்தி இப்பொழுது மாறி வருகின்றது. இன்று உதவி போக்குவரத்து தலைவர் திடீரென விழுந்து மரணம் அடைந்திருக்கின்றார். அவருடைய மரணமும் மர்மமாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் ரோமன் ஸ்டோவோச் நேற்று மரணமடைந்த செய்தி வெளியாகியது. இவர் கொலை செய்யப்பட்டாரா தற்கொலை செய்தாரா என்பது தெரியவில்லை. காரணம், இவருடைய காருக்கு அருகில் ஒரு கைத்துப்பாக்கி இருந்ததாகவும் இவர் சுடப்பட்டு இறந்த நிலையில் காணப்பட்டதாகவும் இது தற்கொலையாக இருக்கலாம் என்றும் முதல் கட்ட செய்திகள் வெளிவந்தன. அதைத் தொடர்ந்து இன்று வெளியான செய்திகளில் அவர் காரில் இறந்து கிடக்கவில்லை, காரில் இருந்து சில மீட்டர்கள் தொலைவில் ஒரு பற்றைக்குள் அவருடைய சடலமும் துப்பாக்கியும் கிடந்தது என்று கூறுகின்றார்கள். இதில் எது உண்மை? அவர் காரில் இறந்தாரா இல்லை பற்றைக்குள் கிடந்தாரா என்பது விளக்கமில்லாமல் இருக்கின்றது. இது தவிர வேறு ஏதாவது காரணங்கள் இருக்குமா தெரியவில்லை. ஆனால் இவருடைய வரலாற்றை புரட்டி பார்ப்போமாக இருந்தால் உக்ரைனினால் ரஷ்யாவிற்குள்ளே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட குர்ஸ்க் மாநிலத்தினுடைய கவர்னராக இவர் இருந்திருக்கின்றார். ஐந்து வருடங்கள் இருந்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய வரலாற்றில் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் முதல் தடவையாக ரஷ்யாவில் இவ்வளவு பெருந்தொகையான நிலத்தை வேறொரு நாடு ஆக்கிரமித்த சம்பவம் நடைபெற்றது. அத்தருணம் கவர்னராக இருந்த இவரை மாற்றி போக்குவரத்து அமைச்சராக கடந்த ஆண்டு மே மாதம் நியமித்திருக்கின்றார் ரஷ்ய அதிபர். இதை தொடர்ந்து குர்ஸ்க் பகுதியை சரியாக கண்காணிக்காமல் உக்ரைனிடம் விழுமளவிற்கு அந்த பிராந்தியத்தை வைத்திருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் பலருடைய பதவிகள் பறிக்கப்பட்டு வீடுகளுக்கு அனுப்பப்பட்டார்கள். இவரின் பின்னர் குர்ஸ்க் பகுதிக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட கவர்னர் அலெக்சாய் சிவர்னோவ் ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டார். எரிந்து கொண்டிருக்கும் ஒரு பின்னணியில் தான் இவர் ரஷ்யாவினுடைய போக்குவரத்து அமைச்சராக நியமிக்கப்பட்டார். ஒருவர் ரஷ்யாவினுடைய போக்குவரத்து அமைச்சராக நியமிக்கப்படுவதை விட பெரிய பதவி என்று எதுவும் கிடையாது. ஏனென்றால் உலகத்தின் மிகப்பெரிய ரயில் போக்குவரத்து வலையாக்கம் கொண்ட நாடு ரஷ்யா. உலகத்தின் மிக அதிகமான விமானங்கள் பறக்கின்ற நாடு ரஷ்யா. எனவே ரஷ்யாவினுடைய பொது போக்குவரத்து துறை, விமான சேவை, ரயில் சேவை அனைத்தையும் சரியான கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் அபாரமான திறமை வேண்டும். ஆனால் கவர்னராக இருந்த இவருக்கு இதை எப்படி மாற்றி அமைப்பது என்பதற்கான எதிர்கால கனவுகளோ விஷனோ எதுவும் இல்லாமல் இருந்ததென்றும் கூறப்படுகின்றது. ஆனால் குர்ஸ்க் பகுதியிலே இவர் இருந்த காலத்தில் பெரும் ஊழலில் ஈடுபட்டார் என்பதற்கான ஆதாரங்களும் இல்லாமல் இருக்கின்றது. இந்த நிலையில் எதற்காக இவருடைய மரணம் நடைபெற்றது, இவர் தற்கொலை என்று அறிவிக்கப்பட்டதும் ரஷ்யாவினுடைய இராணுவ பிரிவை சேர்ந்த சிலருடைய பதிவுகளிலே ரஷ்யாவினுடைய மிக பெரும் பொருளாதார சுழற்சி உள்ள ஒரு பதவியில் இருப்பவர் இப்படி தற்கொலை செய்ய மாட்டார், இதன் பின்னணியில் வேறு ஏதோ மர்மம் இருக்க வேண்டும். இத்தகைய பெரிய பதவிக்கு இவரை நியமித்தாலும் அந்த பதவிக்கு இவர் தகுதி இல்லாதவர் என்று கூறப்படுகின்றது. ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளினுடைய தடைகள் காரணமாக உதிரி பாகங்கள் கிடைக்காத நிலையில் ரஷ்யாவினுடைய ரயில் போக்குவரத்தானது தொடர்ந்து சிறப்பாக இயங்க முடியாத சூழ்நிலையிலும் பயண கட்டணங்கள் விண்ணை தொடுகின்ற அளவிற்கும் உயர்ந்திருந்தன. இதுபோல விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டன. விமானங்களுக்கான உதிரி பாகங்களும் கிடைக்காததனால் விமான பறப்புகளும் குறைவடைந்து மக்கள் பெரும் பிரச்சனைக்கு உள்ளானார்கள். இதை தீர்க்க வேண்டிய இவருடைய பதவியில் இவரால் அது இயலாமல் போயிருந்தது. இது ஒரு பெரும் பிரச்சனையாகவும் இருந்தது. இவர் இறந்த மறுநாளே ஐநூறு விமான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டதாக உக்ரைனில் இருந்து வெளிவரும் கியேவ் இண்டிபெண்டன்ட் கூறுகின்றது. இந்த நிலையில் அவர் பதவியிலிருந்து தூக்கப்பட்ட காரணத்தினால் விரக்தி அடைந்து தற்கொலை செய்திருக்கலாம் என்பது முதல் கட்ட விளக்கமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது விவகாரம் வேறெங்கோ திசை மாறிவிட்டதையே செய்திகள் காட்டுகின்றன. இந்த சூடு ஆறுவதற்கு முன்னதாக உதவி போக்குவரத்து தலைவர் அலெக்சாய் கொரினிட்ஜுக் தன்னுடைய காரியாலயத்தில் இருந்து கூட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்தார். அந்த கூட்டத்தை நடத்திவிட்டு அவர் கதிரையிலிருந்து எழும்பவும் திடீரென கீழே விழுந்தார். விழுந்தவர் இறந்தே கிடந்தார். எப்படி இறந்தார் யாருக்கும் தெரியாது. ஆனால் மர்மமாகவே இருக்கின்றது. இப்பொழுது போக்குவரத்து அமைச்சரனுடைய இடத்தில் புதியவர் அன்ரிச் நிக்ரின் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் எப்படி கொண்டு நடத்தப் போகின்றார் என்பது சவால்தான். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய உற்ற நண்பராக இருப்பவர் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் தான். ஆனால் அவரும் மனமாற்றம் அடைந்திருக்கின்றார். ரஷ்ய அதிபரை நினைத்தால் தனக்கு பெரும் கவலையை ஏற்படுத்துகின்றது என்று கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் உக்ரைன் போரை அவரால் நிறுத்த முடியாது, அந்த போரை அவர் தொடரத்தான் வேண்டும் என்பது அவரின் பின்னால் இருக்கின்ற நெருக்கடியாக இருக்கின்றது. எனவே வேறு வழியில்லை, உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். எனவே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ரஷ்யாவினுடைய தடகள சூழல் இல்லை என்பதை டொனால்ட் ட்ரம்ப் மிக காலதாமதமாகவே கண்டுபிடித்திருக்கின்றார். உக்ரைனுக்கு என்ன விதமான ஆயுதங்களை வழங்க வேண்டும் என்ற கேள்விக்கு உக்ரைன் தாக்குதலை நடத்துகின்ற ஆயுதங்கள் அல்ல, இப்பொழுது ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் மிகவும் அகோரமாக இருக்கின்றது, உக்ரைனில் மரணங்கள் அதிகரித்து செல்லுகின்றன, எனவே ரஷ்ய தாக்குதல்களை தடுப்பதற்கான ஆயுதங்கள் வழங்கப்படும் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் ஆயுதங்களினுடைய பெயர்களை கூறவில்லை. பொதுவாக பெட்டியாட்டிக் ஏவுகணையும் அதனுடைய ஏவுகணைகளுக்கான பீரங்கி குண்டுகளும் வழங்கப்படும் என்பதுதான் முக்கியமான விடயமாகும். தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, இனிமேல் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூற, ஆயுதங்கள் அனுப்புவது நிறுத்தப்படுவதாக அறிவித்த பென்டகனும் தன்னுடைய அறிவிப்பை நீக்கி உக்ரைனுக்கான ஆயுதங்கள் அனுப்பப்படுவதாக கூறிவிட்டது. இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் ட்ரோல்ஸ் லுண்ட் போல்சன் டென்மார்க்கும் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்கி அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுக்க மறுத்த ஆயுதங்களை டென்மார்க் தன்னுடைய பணத்தில் வாங்கி உக்ரைனுக்கு வழங்க இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். எனவே உக்ரைனை பொறுத்தவரையில் போரை கொண்டு நடத்துவதை தவிர வேறு வழியற்ற நிலையே இருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்யாவை பொறுத்தவரையும் போரை நடத்துவதை தவிர வேறு வழியற்ற நிலையில் ரஷ்ய அதிபர் சிக்கப்பட்டு விட்டார். இதுதான் இந்த செய்திகளின் பின்னால் இருக்கின்ற மர்மமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் நாம் சில தினங்களுக்கு முன் வந்த சவுத் சைனா மார்னிங் போஸ்டை தட்டி பார்த்தல் வேண்டும். அங்கே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜியும் கடுமையான தர்க்கப்பட்டார்கள் என்றும், உக்ரைன் ரஷ்ய போரில் ரஷ்யா ஒரு காலமும் தோல்வியடையக்கூடாது, உக்ரைனை வெல்லவே வேண்டும் என்பதுதான் சீனாவினுடைய விருப்பம் என்று அவர் கூறியிருந்தார். மேலும் ரஷ்யா மட்டும் தோற்றுவிடுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய ஆதிக்க தன்மையானது பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவை நோக்கி திரும்பிவிடும். ஆகவே அமெரிக்காவை கட்டுப்படுத்துகின்ற அங்குசம்தான் உக்ரைன் போர் என்ற பொருள்பட அவருடைய கருத்து வெளியாகி இருந்தது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் சீனாவிடமிருந்து பெருந்தொகையான உதவிகளை வாங்கியிருக்கின்றார். இந்த போரை அதிக தொழில்நுட்பங்களை வழங்கி பின்னால் இருந்து நடத்தி கொண்டிருப்பதும் சீனாதான் என்று கூறப்படுகின்றது. ஆகவே ரஷ்ய அதிபர் தான் நினைத்தவாறு அமெரிக்காவுடன் உறவு கொண்டு இந்த போரை நிறுத்த முடியாத பின்னணி நெருக்கடி ஒன்று அவருக்கு இருப்பதை டொனால்ட் ட்ரம்ப் சொல்ல முடியாமல் தவிக்கின்றார். உலக ஊடகங்களும் சொல்ல முடியாமல் தவிக்கின்றது. நாமும் சொல்ல முடியாமல் தவிக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த செய்தி ஏற்படுத்துகின்றது. ஆனால் உக்ரைன் போருக்காக பெரும் பணத்தை பைனான்ஸ் செய்த சீனா இந்த போரை வெற்றி தோல்வி இல்லாமல் நிறுத்திவிட ஒரு காலமும் அனுமதிக்காது. போரில் ரஷ்யா தோற்றாலும் ஒன்றுதான், போரை யுத்த நிறுத்தமாக நிறுத்தி வைத்தாலும் ஒன்றுதான், அமெரிக்கா பசிபிக் பிராந்தியத்திற்கு வந்துவிடும் என்பது சீனாவிற்கு தெரியும். எனவே போரை தொடர வேண்டியதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் போரை நிறுத்த மறுக்கின்றார். எனவே ஆயுதங்களை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம் என்பது அமெரிக்க அதிபரனுடைய விளக்கமாகும். ரஷ்யாவை பொறுத்தவரையில் போரை மட்டும் வென்றால் போதுமா? இல்லை, இன்றிருக்கின்ற உலக ஒழுங்கையும் மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை நோக்கியும் ரஷ்யா நகர்கின்றது. இந்த அபாயமான புள்ளியை பிரிக்ஸ் நாடுகளினுடைய மாநாட்டில் முப்பத்தி ஒரு பக்கங்களில் வெளிவந்திருக்கின்ற அறிக்கையையும் அங்கு காணொளி மூலமாக ரஷ்ய அதிபர் பேசிய பேச்சுக்களையும் அடுத்த செய்தியில் காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.